தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார ஏழு நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன, எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம், தொழில், உத்தியோகம், மாணவ மாணவிகள், அரசியல் துறை, விவசாயிகள், கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது காத்திருக்கும் சந்தோஷமான தகவல்களாக எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகிறது என்று துல்லியமாக பார்க்கின்றபோது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் காத்திருக்கும் சந்தோஷங்களாக பல்வேறு விதங்களான நல்ல தகவல்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான கிரகநிலை மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு ஸ்தானங்களும் இந்த வாரத்தில் பலமாக இருப்பதால் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப உறவுகள் பலப்படும். இவ்வளவு காலங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்குள் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத மனவருத்தங்கள், கசப்பான நிகழ்வுகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட கடினமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்திலும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சனிபகவான் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான மூன்றாமிடத்தில் உங்களுக்கு தற்போது பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான எதிர்மறையான பலன்கள் விலகி சாதகமான நற்பலன்கள் ஒன்றன்பின் ஒன்றாக அதிகரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது.
புதிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுகள் எழுதினால் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனதில் தைரியமும் துணிச்சலும் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கக்கூடிய வாரமாகத்தான் அமைந்துள்ளது என்பதை சனிபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சனி, சுக்கிரன், செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்களினாலும் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு தேவையான அளவை விட அதிக அளவில் பணப்புழக்கத்தை தந்தருள சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவருக்கு ஆதரவாக கர்மகாரகரான சனிபகவானும் பயணித்துக் கொண்டிருப்பதால் காசு பணத்திற்கு இந்த காலகட்டத்தில் பஞ்சமிருக்காது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்படும். மேலும் குருபகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்து பனிரெண்டு இரண்டு போன்ற இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். தனகாரகரான குருபகவான் தனஸ்தானமான இரண்டாமிடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பண தன வரவுகள் சரளமாக இருக்கும். வேலை தொழில்ஸ்தானமான பத்தாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் புதிய முதலீடுகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அவ்வாறான முதலீடுகளில் அதிக அளவிலான லாபங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல மேன்மைகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் குரு செலவுஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் இந்த காலகட்டத்தில் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. சனி பகவான் வக்கிரம் நிவர்த்தியாகி மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகும். உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். தடைதாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்த காரியங்கள் சுறுசுறுப்பாக வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வீக நம்பிக்கை அதிகரிக்கும். எனவே அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டு. பொதுவாழ்க்கையிலிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற உயர்வு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாகத்தான் இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் கடகம் ராசியில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவது என்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு என்றுதான் கூற வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாக செவ்வாய் பகவான் திகழ்வதால் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் இது உங்களுக்கு லாபகரமாக அமைந்து புதிய சொத்துக்களை குறைந்த விலையில் பன்மடங்கு அதிகமாக வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் கல்யாண கனவுகள் கைகூடுவதற்கான சந்தர்ப்பங்கள் அறிகுறிகள் தென்படும். வியாபாரம் தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது லாபகரமாக அமையும். கடகம் ராசியில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெறவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரம் பெறுவது என்பது யோககாலம் என்றுதான் கூற வேண்டும். என்றாலும் புத்திஸ்தானம் புத்திரஸ்தான அதிபதியாகவும் செவ்வாய் திகழ்வதால் உங்களுக்கு பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமைவது சற்று கடினம். பண விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். பிறரை நம்பி செய்யக்கூடிய காரியங்கள் தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்கலாம். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபங்கள் தரக்கூடிய நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பான லாபங்கள் கைகளில் நிறைந்து கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு மூத்த அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களுடைய நெருக்கடிகள் அதிகரிக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்ப்புகள் நீங்கும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அரசாங்கத்தின் வழியாக நல்லபல ஆதரவுகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ கல்விகள் படிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அப்படிப்பட்ட முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. இதற்கு தேவையான கல்வி உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய சலுகைகளை புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐபிஎஸ் ஐஏஎஸ் போன்ற உயர்படிப்புகள் படிக்க வேண்டுமென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு யோக பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப முன்னேற்றங்கள் திருப்தி அளிக்கும். குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுக்கின்ற முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்புகள் எடுத்துக்காட்டுகின்றன. விவசாயிகளுக்கு சம்பந்தமான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்க முடியும். பொருளாதாரம் உயரும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு ஆறில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். அவர் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் குறைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது மிகச்சிறப்பு. உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது மருத்துவ செலவுகள் சற்று கூடலாம். உங்களுக்கு மனகவலையை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உறவினர்கள் நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார பற்றாக்குறையை சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. அருளாளர்களுடைய ஆலோசனைகளை பெறுவதன் மூலமாகவும் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை பெறுவதன் மூலமாகவும் உங்களுடைய அறிவுத்திறனை அதிகரிக்கவும் வாழ்க்கை பாதையை சீராக்கவும் உதவிகரமாக இருக்கும்.
உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் உங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதன் மூலமாக சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். எனவே முடிந்தவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொறுப்புகளை நீங்களே நேரடியாக செய்து முடித்தால் அவற்றில் காரிய வெற்றிகளை இனிதாக நிறைந்து பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மூன்றில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானின் மீது செவ்வாய் பகவானுடைய பார்வை விழுகிறது. கடகம் ராசியில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வாரம் முழுவதுமே கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள சனி பகவானை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதால் இந்த தருணங்களில் விரய செலவுகள் அதிகரிக்கலாம். என்றாலும் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலன்கருதி ஒரு தொகையை செலவிடுவீர்கள். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு செல்வது, வேலைக்காக உயர்கல்விக்காக முயற்சி செய்வது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் வெகுகாலங்களாக உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமான முடிவுக்கு வந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் புகழ்பெற்றவர்கள் உங்களுக்கு பின்னணியாகிருந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைகிறது. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையிலிருப்பதால் தேவையற்ற அனாவசிய செலவுகளில் பணம் விரயமாகலாம். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் என அனைவரிடமும் வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது சிறப்பு. வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். என்பது மட்டுமில்லாமல் வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய ப்ராடக்ட் லிங்கை கிளிக் செய்து பார்த்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் நமது சேனலுக்குள் எல்லா ராசிகளுக்குமான எல்லாவிதமான ராசிபலன்களை பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டம ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. தேவையில்லாமல் வெளியில் செல்வது, தரமில்லாத உணவகங்களில் உணவு அருந்துவது, மற்றவர்களிடம் தேவையில்லாமல் அனாவசியமாக வாக்குவாதங்களை மேற்கொள்வது போன்றவற்றை இந்த வாரகாலகட்டத்தில் ராகுவின் அமைப்பு காரணமாக தவிர்த்தல் சிறப்பு. இந்த வாரத்திற்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அபிராமி அம்மையாரை வழிபடுங்கள்.